நயினார் நாகேந்திரன் அரண்டு மிரண்டு போயிருக்கின்றார். இது ஆன்மீகவாதிகள் ஆட்சி என்று நிரூபித்த பெருமை திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் மாண்புமிகு முதல்வர் அவர்களை சாரும். ஆகவே நயினார் நாகேந்திரனுடைய பயத்திற்கான முடிவு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட இருக்கின்ற அந்த தொகுதியையே திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தவெக மாநாட்டில் விஜய் வைத்திருக்கக்கூடிய அரசு மீதான
வேற எதனா கோயில் சம்பந்தப்பட்டது கேளுங்க, அப்புறம் போலாம்.
இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களோட வரவு செலவு கணக்கு பத்தி ஒரு வழக்கு பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதோட தணிக்கை செயல்பாடு முறை.
நிச்சயமாக தெளிவாக அன்றைக்கே நீதிமன்றத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம். சிறு சிறு திருக்கோயில்கள், 10,000க்கும் மேற்பட்ட திருக்கோயில்கள், ஒரு கால பூஜை திட்டத்திற்கு கூட அந்த திருக்கோயில்களில் வழியில்லாத சூழலில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 1 லட்சம் ரூபாய் என்றிருந்த வைப்பு நிதியை 2.5 லட்சமாக்கி 19 திருக்கோயில்களுக்கு விளக்கேற்ற கூட 19,500 திருக்கோயில்களுக்கு விளக்கேற்ற கூட வசதி இல்லாத திருக்கோயில்களில் விளக்கேற்றிய பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சியை சாரும். அந்த 19,000 திருக்கோயில் பணிபுரிகின்ற அர்ச்சகர் மற்றும் ஊழியர்களுக்கு 1000 ரூபாயை வழங்கிய ஆட்சி இந்த ஆட்சி. அந்த வகையில் அவர்கள் குறிப்பிட்டு கூறிய 1000 ரூபாய் கூட மாதத்திற்கு வருமானம் இல்லாத கோயில்களை குறிப்பிட்டு கூறினார்கள். நாங்கள் தெளிவாக அதற்கு கவுண்டரை ஃபைல் செய்ய இருக்கின்றோம். அதில் அனைத்து விவரங்களையும் தெரியப்படுத்த இருக்கின்றோம். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் ஒளிவு மறைவு எதுவும் இல்லை. அனைத்து கணக்கு வழக்குகளும் நாங்கள் கணினியிலே டவுன்லோடு செய்கிறோம். எப்போது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம். முழு விவரத்தை நீதிமன்றம் கோரிய அந்த தினத்தில் அஃபிடேவிட்டாக ஃபைல் செய்ய இருக்கின்றோம்.
அரசிடம் ஒளிவு மறைவு இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நயினார் நாகேந்திரன் அரண்டு மிரண்டு போயிருக்கின்றார். இது ஏற்கனவே இந்த ஆட்சியின் மீது ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சி என்ற வலையை வீசலாம் என்று நினைத்தார்கள். அந்த வலையை அறுத்தெறிந்து இது ஆன்மீகவாதிகள் ஆட்சி என்று நிரூபித்த பெருமை திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் மாண்புமிகு முதல்வர் அவர்களை சாரும். தற்போது அவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று அதில் கலந்து கொண்டால் அவருடைய பிம்பம் முழுவதுமாக இடித்து தரைமட்டம் ஆக்கப்படும் என்பதால் பயந்து பயத்திலே அவர் விடுகின்ற அறிக்கை எப்பொழுதும் போல் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே அவருடைய திட்டமிடல் பயணத்தில் மாறுதல் செய்ய முடியாத சூழல் இருப்பதை அன்றைய தினம் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கேரளா மாநிலத்துடைய அமைச்சர் வாசன் அவர் சந்தித்த போது தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார். நானும் நம்முடைய அமைச்சரவையில் இருக்கின்ற தியாகராஜன் அவர்களும் அந்த நிகழ்விலே பங்கேற்க இருக்கின்றோம். ஆகவே நயினார் நாகேந்திரனுடைய பயத்திற்கான முடிவு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட இருக்கின்ற அந்த தொகுதியையே திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருச்செந்தூர்ல ஒரு சில அர்ச்சகர்கள் தாமாகவே கட்டணத்தை பெற்றுக்கொண்டு உள்ளுக்குள்ளார கோயிலுக்குள்ளார அனுமதிப்பதா தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அரசிடம் ஒளிவு மறைவு இல்லைன்றீங்க, ஆனால் அர்ச்சகர்களிடம் ஒரு ஒளிவு மறைவு இருக்கிறது.
அர்ச்சகர்களிடம் ஒளிவு மறைவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு வகையில் நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். நீதிமன்றத்திலும் அவ்வப்போது எங்களுடைய நியாயத்தை எடுத்துச் சொல்லி அதற்குண்டான தீர்ப்பனையும் பெறுகின்றோம். கூடிய விரைவில் அதை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி எந்த விதமான கையூட்டும் இல்லாமல் தரிசனம் பெறுகின்ற ஒரு சூழலை நிச்சயம் துறை மேற்கொள்ளும் நடவடிக்கை எடுக்கும்.